الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்கொடையாக வந்து உதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவரது குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் புனிதமான ரமலான் பூரணமான 30 நாளை அடைந்து நிறைவான ஈது பெருநாளை கொண்டாடி முடித்து இன்றைக்கு நாம் இவ்வாண்டின் முதல் ஜுமாவிலே அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு மாத காலம் பரிபூரணமான அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறக்கூடிய காரியங்களை செய்தவர்களாக நாம் அல்லாஹுவின் திருப்தியை பெற்ற கையோடு ஈது கொண்டாடி நிறைவு செய்திருக்கிறோம். இந்த ரமதான் மாதம் நமக்கு தந்து சென்ற சில பாடங்களை குறித்து நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். மூன்று தன்மைகளை ரமதான் நமக்கு விட்டு சென்றிருக்கிறது. எந்த அடியான் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற முடியும் என்பதை நமக்கு உணர்த்தும் விதமாக புனிதமான ரமதான் மாதத்தில் நாம் செய்த நற்காரியங்களை, நாம் கொண்ட நற்குணங்களை, நாம் வெளிப்படுத்திய அல்லாஹ் ரசூல் விரும்புகிற நடவடிக்கைகளை மீண்டும் ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து நமது வாழ்க்கையை சீரான ஈமானின் பக்கம், நேர்வழியின் பக்கம் நகர்த்தி செல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ரமதான் மாதத்தில் மூன்று குணங்களை, மூன்று செயல்பாடுகளை நாம் கொண்டவர்களாக இருக்கிறோம். முதலாவது சகிப்புத்தன்மை. மற்றெல்லா மாதங்களை விட ரமதான் மாதத்தில் நாம் அதிகம் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவுக்கேற்ப நீங்கள் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் யாரும் உங்களிடத்தில் வந்து வீண் வம்பிழுத்தால், நீங்கள் கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால், இன்னி சாயிமுன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன், எனவே நான் தர்க்கம் செய்ய, சர்ச்சை செய்ய, விதண்டாவாதம் செய்ய விரும்பவில்லை என்று சொல்லிவிடுங்கள் என்ற பொன்மொழிக்கேற்ப பொதுவாகவே முஸ்லிம்களாகிய நாம் மற்றெல்லா மாதங்களை விட ரமதான் மாதத்தில் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டோம். அடுத்தவர்களை பற்றி அவதூறுகளை பேசுவதோ, கோல்புறம் பேசுவதோ, அல்லது அடுத்தவர்களிடத்தில் நாம் கோபப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட ரமதான் மாதத்தில் நாம் சண்டையிடக்கூடாது, அவசியமற்ற சர்ச்சைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடாது என்று நாம் தேவையில்லாத செயல்பாடுகளில் நேரம் செலுத்துவதை தவிர்த்து வந்தோம். அது இனியும் நமது வாழ்க்கையில் தொடர வேண்டும். எல்லா காலங்களிலேயும் நாம் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து பழக வேண்டும். எப்படி நோன்பு மாதத்தில் நோன்பு வைத்திருந்ததால் களைப்புடனோ அல்லது பெருமானாரின் உத்தரவுக்கேற்பவோ நாம் அமைதியாக வாழ்கிறோமோ, அதே போல இனி வரக்கூடிய காலங்களிலேயும் நாம் அப்படி வாழ முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹு, நிச்சயமாக யார் எங்களது இறைவன் அல்லாஹ் என்று கூறி சும்மஸ்தகாமு, பிறகு அவர்கள் சொல்லுகின்ற பிரகாரமே நிலை நின்று வாழ்வார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து, அவர்களின் மீது மலக்குமார்கள் இறங்குகிறார்கள், இறங்கி நற்செய்தி சொல்லுகிறார்கள். அல்லா தகாஃபு வலா தஹசனு, நீங்கள் யாருக்கும் இந்த உலகத்தில் அச்சப்பட வேண்டியதில்லை, எதை நினைத்தும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வஅப்ஷிரூ பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஅதூன், நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கக்கூடிய சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள் என்று மலக்குமார்கள் செய்தி சொல்லுகிறார்கள் என்று திருக்குரானில் அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கிறார். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரை நிலைத்திருந்து செயல்படுதல் என்பது முக்கியம். அதைத்தான் இரண்டாவது பண்பாக நாம் ரமலானிலே அடைந்திருக்கிறோம். ரமலான் மாதத்தில் எவ்வளவு பெரிய பாவியும் கூட விடாமல் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கத்தை அவர் தன் வாழ்க்கையில் மேற்கொள்கிறார். நோன்பு விடுவதை வெறுக்கிறார். குடிகாரராக இருக்கக்கூடிய பலர் ரமலான் மாதம் வந்துவிட்டால் ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக பெரும்பாவங்களை தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மாதத்தில் பேணுதலாக நடந்து கொள்கிறார். தொழாதவர்கள் கூட ரமலான் மாதத்தில் நான் தொழ வேண்டும் என்று ஐவேளை விடாமல் தொழுபவர்களாக இருக்கிறார்கள். பள்ளியின் பக்கம் வராதவர்கள் கூட நோன்பு திறக்க வருதல், சஹருக்கு வருதல், சுபுகுக்கு வருதல், மக்ரிபுக்கு வருதல், தராவீஹுக்கு வருதல் என்று பள்ளிவாசலுடனான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்கிறார். இதற்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நிச்சயம் கூலி உண்டு. ஆனால் ரமலான் முடிந்ததற்கு பிறகும் இந்த பண்புகள் தொடருகிற போதுதான் அல்லாஹ் ரசூல் அதை பெரிதும் விரும்புகிறார்கள், நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அமல்களில் மிகச் சிறந்தது எது? நான் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும், அந்த நல்ல காரியம் அல்லாஹ்வின்பால் என்னை நெருக்கி வைக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்ததாக இருக்க வேண்டும், அப்படி நான் எந்த அமலை செய்ய என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுவமுகாவின் கல்ல, நீங்கள் எந்த அமலை வேண்டுமானாலும் செய்யுங்கள், அந்த அமல் நியமமாக தொடர்ந்து செய்யப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். வயின் கல்ல, அது எவ்வளவு குறைந்ததாக சிறிய அமலாக இருந்தாலும் சரி என்று சொன்னார்கள். ஒரு சஹாபி ஆர்வத்தோடு வந்து பெருமானாரிடத்துல கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், சிறந்த அமல் எது என்று எனக்கு கற்றுத்தாருங்கள். அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் பெரும் பெரும் அமல்களை சொல்லி இருக்கலாம். ஒரு பெரிய கோடீஸ்வரர் பெரிய சதக்கா செய்ய வேண்டும் என்று பிரியப்படுகிறார், நிறைய ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்று பிரியப்படுகிறார். வந்து நம்மிடம் கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஏழைகளுக்கு நான் பெரியதாக ஏதாவது செய்ய வேண்டும், என்ன செலவானாலும் பரவாயில்லை, நீங்கள் சொல்லுங்கள் என்றால் அவர் எவ்வளவு தூரம் செலவு செய்ய விசால குணத்தோடு இருக்கிறாரோ அந்த அளவிற்கு பெரிய அளவிற்கான தொகையை சொல்லி அவரிடமிருந்து நாம் பெற்று சதக்கா செய்யலாம். ஏனென்றால் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடு தேட்டத்தோடு அவர் வருகிறார்.
அப்படி ஒரு தேட்டத்தோடு வந்த சஹாபியிடத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமலை செய்தாலும் தினமும் செய்யுங்கள், அது எவ்வளவு சிறியதாக குறைவானதாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னார்கள். நாயகம் நினைத்திருந்தால் 1000 ரக்காத்துகள் நீங்கள் ஒரு இரவில் தொழுங்கள், அல்லாஹ்விற்கு பிடிக்கும் என்று சொல்லியிருக்கலாம். அல்லது லட்சம் தீனார்களை செலவு செய்யுங்கள், அல்லாஹ்விற்கு பிடிக்கும், சுலபமாக யாராலும் செய்ய முடியாத காரியம் அது என்று சொல்லியிருக்கலாம். அல்லது இன்னும் வேறு எத்தனையோ அமல்கள் மனிதனை சிரமப்படுத்தக்கூடிய அமல்கள் இருக்கின்றன. நேர காலத்தை ஒதுக்கி அல்லது வியர்வை சிந்தி சம்பாதித்த காசு பணத்தை செலவு செய்வதில் நாயகம் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம். அவர் எந்த அமலையும் செய்வதற்கு துணிந்துதான் இந்த கேள்வியவே கேட்டார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ, நீங்கள் செய்வது எவ்வளவு குறைந்த நேர அமலாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 2 ரக்காத்துகள் சுன்னத் அல்லது நஃபில் தொழுகிறீர்களா, தினமும் தொழுங்கள். எனக்கு ஆர்வம் வந்தது, இரவு முழுக்க தூங்காமல் நின்று வணங்கினேன். அதற்கு பிறகு ஆர்வம் போனதற்கு பிறகு 3, 4, 6 மாதங்கள் பள்ளி பக்கமே வருவதில்லை. இதை பெருமானார் விரும்பவில்லை. எனக்கு ஆர்வம் வந்தது, திடீரென்று 100 ஏழைகளுக்கு 1000 1000 ரூபாய் கொடுத்தேன், அதற்கு பிறகு சதக்காவுடைய சிந்தனையே இல்லாமல் இருக்கிறேன் என்றால் இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்படவில்லை. கொஞ்சமாக சிறியதாக நீங்கள் செய்தாலும் அதை தொடர்படியாக செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாளைக்கு 70 அல்லது 100 தஸ்பீகள் என்னால் செய்ய முடியும். 100 தஸ்பீகள் செய்வதற்கு 5 நிமிடங்கள் போதும். அவ்வளவுதான் செய்ய முடியுமா? பரவாயில்லை, ஆனால் அதை தொடர்ச்சியாக செய்யுங்கள். இல்லை 100 தஸ்பீகள் செய்வதற்கு கூட எனக்கு முடியாது, ஒரு 50 தஸ்பீ நான் செய்வேன், 2.5-3 நிமிடங்கள் தான் ஆகும், பரவாயில்லை. அவ்வளவு செய்தாலும் அதை தினமும் செய்யுங்கள். இல்லை என்னால 10 தடவை தான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்ல முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னா கூட நீங்கள் தினமும் செய்யுங்கள். எடுத்த வேகத்தில் வேகமாக அமர்ந்து 2-3 மணி நேரங்கள் தஸ்பீஹ், திக்ர், இஸ்திக்ஃபார் செய்து சோம்பல் அடைந்து பிறகு அடுத்த அடுத்த நாட்களில் அந்த அமலை செய்யாமல் இருப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. கொஞ்சமாக நீங்கள் செய்தாலும் அதை நியமமாக செய்யுங்கள், அதில் தான் அல்லாஹ்வின் நெருக்கம் இருக்கிறது, அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னார்கள். அதே போலதான் ஒரு மாத காலம் பல சிரமங்களை சகித்து கொண்டு, பல இன்னல்களை பொறுத்து கொண்டு, பல செலவுகள் வந்த போதும் கூட அதற்கு அஞ்சாமல் நாம் நம்முடைய காலத்தை செலவு செய்து அல்லாஹ்விற்கு பிடித்த வழியிலே நாம் அமல்கள் செய்தோம். எத்தனை எத்தனை அமல்கள்! கடினமான வெயிற் காலத்தில் நோன்பு வந்திருந்தாலும் கூட 30 நோன்புகளையும் விடாமல் வைத்தவர்கள் சமுதாயத்தில் அதிகம். பல வேலைகளுக்கு மத்தியில் நோன்புகளை வைத்தார்கள். பகலில் உறக்க ஓய்வு இல்லாமல் நோன்புகளை வைத்திருக்கிறோம். தான தர்மங்கள், எவ்வளவு தான தர்மங்கள் செய்யப்பட்டிருக்கிறது இந்த சமுதாயத்தில். 2023 நோன்பு மாதத்தில் உலக அளவில் ஜக்காத்தாக இல்லாமல் அதிகப்படியான தான தர்மமாக செலவு செய்யப்பட்ட தொகை 1,20,000 மில்லியன் கோடி என்று ஆய்வு சொல்லுகிறது. ஜக்காத் கணக்குல வரல, ஜக்காத்தை கணக்கு எடுத்தா இன்னும் அதிகமா போகும். முஸ்லிம் மக்கள் ரமலான் மாதத்தில் மட்டும் நோன்பு திறப்பதற்காக, நோன்பு சஹர் செய்வதற்காக ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய சதக்கத்துல் ஃபித்ராக அதிகப்படியான தான தர்மங்களாக செலவு செய்த தொகை 1,20,000 மில்லியன் கோடிகள் என்று ஆய்வு சொல்கிறது. இந்த ஆண்டிற்கான கணக்கு இன்னும் வரவில்லை. அன்பிற்குரியவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிக் ரிலீஃப் என்கிற ஒரு வெப்சைட்டில் ஏழைகள், அகிலம் எங்கும் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உணவு வழங்குவதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு 40 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு ஆண்டில் மட்டும் அவர்கள் வசூல் செய்து ஏழைகளுக்கு உணவளித்தது 8,92,000 பேருக்கு உணவு வழங்கியிருக்கிறார்கள். உலக அளவில் திரட்டப்படக்கூடிய நிதி உலக அளவில் ஏழைகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு பொட்டலங்களாக மாறி போகிறது. 8,92,000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் நீங்களே கணக்கு போட்டுக் கொள்ளலாம். ஒரு நபருக்கு 50 ரூபாய் உணவு வழங்கப்பட்டாலும் என்ன தொகையாகிறது? நமது மஸ்ஜிதிலே சஹர் சாப்பாடு ஏற்பாடு செய்தோம், இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறோம். மாதத்திற்கு சுமார் 3 லட்சம் ரூபாய்கள் வசூல் செய்யப்படுகிறது, ஏழைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பெரிதாக எந்த பண பொருளாதாரமும் பின்புலமும் இல்லாத மஹல்லா. இன்னும் எத்தனை எத்தனை ஊர்களில் எவ்வளவு தான தர்மங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. தன் வீட்டில் சாப்பிட வசதி இல்லாத எத்தனையோ ஏழைகள் மஸ்ஜிதிலே சஹர் சாப்பாட்டிற்காக வேண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திருக்குரானில் அல்லாஹ் ஒரு வசனம் இப்படி சொல்வான், அல்லதீன யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு தாங்களே தேவை இருக்கிற சமயத்திலேயும் தங்களுடைய சகோதரர்களுக்கு வழங்குவதற்காக தான தர்மங்கள் செய்பவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில சிலாகித்து பேசுகிறான். இந்த சமுதாயத்தில் எவ்வளவோ நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பெரிதாக தான தர்மம் செய்வதற்கு வசதி இல்லாத சூழலிலும், ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதி இல்லாத சூழலிலும், அடுத்தவர்கள் பசியை போக்குவதற்காக, அடுத்தவர்கள் நோன்பு வைப்பதற்காக, நோன்பு திறப்பதற்காக, பெருநாளில் புத்தாடை அடுத்தவர்களும் அணிய வேண்டும் என்பதற்காக வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களாக சென்ற மாதத்திலே நாம் நிறைய இருந்திருக்கிறோம். 30 நாட்களும் தராவீஹ் தொழுத சமுதாயம் மற்ற நாட்களில் ஃபர்லு தொழுவதற்கு சிரமமாக இருந்தாலும் கூட ரமதான் மாதத்தில் சுமார் 1 மணி நேரம் தராவீகை எந்த சலிப்பும் சோர்வும் இல்லாமல் முழு குர்ஆனையும் கேட்க வேண்டும் என்கிற தேட்டத்தோடு எல்லா துன்பங்களையும் சகித்துக் கொண்டு இந்த சமுதாயம் தராவீஹ் தொழுதிருக்கிறது. ஏத்திகாஃப் இருந்தவர்கள் இருக்கிறார்கள். லைலத்துல் கத்ரை அடைந்து விட மாட்டோமோ என்கிற தேட்டத்திலே இரவு முழுக்க இபாதத்து செய்தவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக நிறைய குடும்பத்து பெண்மணிகள் ரமலான் மாதத்தில் இரவு தூக்கமே இல்லாமல் வாழக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய பெண்மணிகளை சமுதாயத்தில் பார்க்க முடியும். ரமலான் மாதம் வந்து விட்டாலே இரவு தூக்கம் கிடையாது. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாம் ஆக்கி பொங்கி அவர்களுக்கு சாப்பிட வைத்து உறங்க வைத்து விட்ட பிறகு இரவு முழுக்க குர்ஆன் ஓதுவதும் திக்ருகள் செய்வதும் தொழக்கூடியதுமான பெண்மணிகள் சமுதாயத்தில் நிறைந்திருக்கிறார்கள். என்னுடைய சொந்தத்தில் ஒரு பெண்மணி இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் 24 குர்ஆன் ஓதி முடித்திருக்கிறார். நாம் வரலாற்றில் கேள்விப்படுவோம், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தினமும் ஒரு குர்ஆன் முழுமையாக ஓதி முடிப்பார்கள் என்று வரும் 30 ஜுசுக்கள். அது வரலாற்று செய்தியாக, ஒரு ஆச்சரியப்படத்தக்க செய்தியாக மட்டும் இல்லாமல் நிதர்சனத்திலும் நடக்கிறது. 27 நாட்களில் 24 குர்ஆன் ஓதி இருக்கிறார் என்றால் கிட்டத்தட்ட ஒரு குர்ஆன் வருகிறது. இன்னமும் ஒரு மூன்று குர்ஆன்கள் ஓதி இருந்தால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு குர்ஆன் முடியுமா? முடியும் என்று இந்த சமுதாயம் வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற மூன்றாவது படிப்பினை என்னவென்றால், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இறங்கிவிட்டால் நாம் அமல்கள் செய்வதற்குண்டான வழிகளை அல்லாஹ் நமக்கு திறந்து கொடுப்பான். மற்ற மாதங்களில் பொதுவான சிந்தனை என்ன இருக்கிறது நமக்கு? கடையை மூடிட்டு போக முடியாது தொழுகைக்கு, கடையை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, கால் மணி நேரம் 20 நிமிஷம் கடையை மூடிட்டு மூடிட்டு போயிட்டு வந்தால் கஸ்டமர்கள் வந்துட்டு கடை திறந்திருக்க மாட்டேங்குதுன்னு அப்புறம் ரெகுலராக வரமாட்டாங்க, வியாபாரம் பாதிக்கிறது, அல்லது பல வேலைகளை நாம் காரணம் சொல்வோம், குடும்பத்தை பார்க்க முடியாது என்று காரணம் சொல்வோம். ரமதான் மாதத்தில் மட்டும் எப்படி சாத்தியப்படுகிறது? ரமதான் மாதத்தில் தான் நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்கிற உணர்வோடு வருகிறோம். அப்படி வருகிற போது நமது முயற்சியை அங்கீகரித்து அல்லாஹ் நமது வேலைகளை நம்முடைய இபாதத்துகளுக்கு தோதுவாக மாற்றி தந்து விடுகிறான். ரமலானில் மட்டும் எப்படி சாத்தியப்படுகிறது? ரமலானில் மட்டும் நம்மால் எல்லா அமல்களையும் விடாமல் எப்படி செய்ய முடிகிறது? மற்ற நாட்களில் எல்லாம் வீட்டில காலை உணவு சாப்பிட்டு விட்டு வந்து கடையை திறந்தால் மதியம் 2 மணிக்குள் பசிக்கிறதா இல்லையா? நேரத்தை நாம் பார்க்காவிட்டாலும் கூட பசியே நமக்கு ஞாபகப்படுத்திவிடும், வீட்டுக்கு செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. ரமலான் மாதத்தில் பசியே எடுப்பதில்லையே.
நான் நேரில் கண்டவற்றை சொல்லுகிறேன். எத்தனையோ நேரங்களில் அல்சர் போன்ற வியாதிகளால், சுகர் போன்ற வியாதிகளால் 2 மணி நேரம் கூட பசியை தாங்க முடியாத எத்தனையோ சகோதரர்கள் ரமதான் மாதத்தில் பசியின் தாக்கமே இல்லாமல் பகல் முழுக்க வணக்க வழிபாடுகள் செய்து நோன்பு திறக்கிற நேரத்திலேயும் புத்துணர்ச்சியோடு அமர்கிற காட்சியை நம்மால் பார்க்க முடியும். சென்ற ஆண்டு ரமதானிலே நான் சொன்னேன், 4 வருடங்களாக நோன்பு வைக்க முடியாத மூதாட்டி ஒருவர், நமது பக்கத்து மஹல்லாவை சார்ந்தவர், 4 ஆண்டுகளாக நோயின் தாக்கத்தால் நோன்பு வைக்க முடியவில்லை. வருந்தினார், புலம்பினார். முதல் நோன்பு வந்தபோது என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என்று முதல் நோன்பு வைத்தார். நோன்பு திறக்கிற நேரம் வரை பசியோ தாகமோ அவருக்கு ஏற்படவில்லை. நல்லபடியாக நோன்பை நிறைவேற்றியதற்கு பிறகு ஒரு நம்பிக்கை பிறந்தது. இனி நமது வாழ்க்கையில் நோன்பே வைக்க முடியாத அளவிற்கு நாம் முதுமையை அடைந்து விட்டோமோ, தளர்ந்து விட்டோமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த பெண்மணிக்கு ஒரு உற்சாகம் பிறந்து அடுத்தடுத்த நோன்புகள் வைத்தார். சென்ற ஆண்டு ஈத் அன்றைக்கு சொல்லுகிறார், 29 நோன்பும் நான் வைத்தேன், அல்லாஹ் எனக்கு எப்படித்தான் சக்தியை கொடுத்தான் என்று எனக்கே தெரியவில்லை. திருக்குர்ஆனில் அல்லாஹ் அதை சொல்லுகிறான், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் என்னை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் வழிகளை திறந்து விடுவோம். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அவர்கள் எதிர்பார்க்காத வகையில், சிந்தித்து பார்க்க முடியாத வகையில் அவர்களுக்கு நாம் ரிசுக்களிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படித்தான் இப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நடக்கின்றன. எத்தனையோ முடியாதவர்கள் நோன்பு வைக்கிறார்கள், எத்தனையோ அமர்ந்து தொழுபவர்கள் தராவீகை நின்று தொழுகிறார்கள். தனியாக தொழுகிற போது 2 ரக்காத்துகளை 2 நிமிடத்தில் முடிப்பதற்கு முன்பே சோம்பல் படக்கூடிய எத்தனையோ தொழுகையாளிகள் தராவீக நேரத்தில் தொழுது முடித்ததற்கு பிறகு 20 ரக்காத் முடிந்து விட்டதா, போனதே தெரியலையே என்று சொல்கிறார்கள். இபாதத்துகளில் நமக்கு லைப்பு ஏற்படுகிறது. ஏன்? நாம் இபாதத்து செய்ய வேண்டும் என்கிற முயற்சியை அல்லாஹ் அங்கீகரித்தான், அதற்கான ஆற்றலை நமக்கு கொடுத்தான். எந்த இபாதத்துகளையும் சலிக்காமல் செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு ரமதானிலே கிடைத்தது. இவற்றையெல்லாம் இழந்துவிட்டு ரமதானை விட்டு நாம் வெளியே சென்று விடக்கூடாது. அவையெல்லாம் அடுத்தடுத்த மாதங்களிலும் தொடர வேண்டிய பண்புகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சுருக்கமாக சொன்னார்கள். நீங்கள் ஆரவாரமாக சில நாட்கள் அமல் செய்துவிட்டு அடுத்தடுத்த நாட்களில் அமைதியாக இருந்து விடுவதை விட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அமல் செய்தாலும் நிரந்தரமாக நீங்கள் அமல் செய்யுங்கள். சூஃபியாக்கள் நமக்கு ஒரு உதாரணம் சொல்வார்கள். ஒரு செங்கலை நீங்கள் கீழே வைத்து அதை முழுவதுமாக நீங்கள் ஈரப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு வாளி தண்ணீரை எடுத்து ஒரே நேரத்தில் ஊற்றினால் மேலே நனையும், உள்பகுதியெல்லாம் நனையாது.
அதுவே நீங்கள் அந்த வாளி தண்ணீரை ஒரு டம்ளரிலே எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விட்டால் ஒரு துளி தண்ணீர் கூட வீணாகாது. நீங்கள் பாதி வாளி ஊற்றுவதற்கு முன்பே அந்த செங்கல் நீங்கள் எதிர்பார்ப்பது போல முழுமையாக ஈரமாகி இருக்கும். இந்த உள்ளமும் அப்படித்தான். ஒட்டுமொத்தமாக நீங்கள் நல்ல பயான்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் இறக்கினால் அதில் சிலவற்றை எடுத்துக்கொள்வோம், சிலவை வீணாகி போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இறக்கிக் கொண்டே இருங்கள், அது உங்களுக்கு பலன் தரும். வாரத்திற்கு ஒரு முறை வந்து ஜும்மா பயானை கேட்டுவிட்டு சென்று விடுவோம், அதில் பலன் இருக்கும். ஆனால் அதை விட சிறந்த பலன் என்னவென்றால் தினமும் ஒரு 5 நிமிடம் மார்க்கத்தை பற்றிய தெளிவான பயான்களை கேட்குதல் அல்லது படிக்குதல், தர்ஜமாக்களை படிக்குதல், ஹதீஸ்களை விளக்கி சொல்லக்கூடிய பயான்களை கேட்குதல். தினமும் இது இருக்குமானால் அது ஏற்படுகின்ற தாக்கம் பல பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய ஆரம்ப காலத்தில் அவர்களை பக்குவப்படுத்தியது போலவே கடைசி காலம் வரை பக்குவப்படுத்தினார்கள். எப்போது சஹாபாக்களுடைய ஈமான் பரிபூரணம் அடைந்து அல்லாஹ்வே தான் பொருந்தி கொண்டதாக திருக்குர்ஆனில் அங்கீகாரம் வழங்கிவிட்டானோ அதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு ஏன் பயான் செய்து கொண்டே இருந்தார்கள்? பக்குவப்பட்ட சமுதாயமாக இது மாறிவிட்டது. திருக்குர்ஆனை மனனம் செய்தவர்கள் நிறைய பேர் உருவாகிவிட்டார்கள். திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சஹாபாக்கள் பல பேர் உருவாகிவிட்டார்கள். ஆனாலும் மௌத்து வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பயானோடு நிறுத்தவில்லை. தினமும் சுபஹுக்கு பிறகு பயான் செய்யும் வழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார். சஹாபாக்களுக்கு எதுக்கு பயான்? நன்றாக பக்குவப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு எதுக்கு பயான்? கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளத்தில் இறக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் புரிவதற்காக சொல்லுகிறேன். சுகர் வந்துவிட்ட ஒரு மனிதர் தினமும் காலையும் இரவும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு சொல்லப்படுகிற போது தினமும் காலையில ஒண்ணு மாலையில ஒண்ணு, அப்ப மாசத்துக்கு 60 மாத்திரை எடுக்கணும். 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ள மொத்த மாத்திரை எடுத்துட்டு போற, மீதி 25 நாள் அமைதியா இருந்துக்கிறேன்னு சொல்ல முடியுமா? நமக்கு 60 மாத்திரை சாப்பிடணும் அவ்வளவுதானே அப்படின்னு எடுத்தா என்ன ஆகும்? அல்லது அது கூட வேணாம், காலை ஒன்று மாலை ஒன்றுன்னு இருக்கிறத நான் காலையிலே 2 சாப்பிட்டுக்கிறேன் அல்லது நைட்டே 2 சாப்பிட்டுக்கிறேன், ஒரு நாளைக்கு 2, அப்படியே நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. நோயை சரி செய்யாது, மாறாக நோயை அதிகமாக்கி விட்டுரும். எந்த நேரத்தில் எவ்வளவு மருந்தை உட்கொள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு அந்த மருந்தை உட்கொள்ள வேண்டும் என்பது மனித புத்திக்கு இயல்பாக புரியக்கூடிய சாதாரணமான விஷயம்.
மார்க்கத்திற்கும் இதுதான் விதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நம்மிடத்தில் சொல்லுகிறார்கள். நீங்கள் எந்த அமல்களை எடுத்துக்கொண்டாலும் குறைவாகவே செய்யுங்கள், அதை தினமும் செய்யுங்கள். அந்த பண்பு நம்மிடத்திலே வருவதற்கு தான் இந்த ஒரு மாதம் நமக்கு பயிற்சி வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் நோன்பு வைத்தோம், ஒவ்வொரு நாளும் தராவி தொழுதிருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் தொழுதிருக்கிறோம், துஆக்கள் செய்திருக்கிறோம். இது அடுத்தடுத்த நாட்களிலேயும் நமக்கு தொடர்ந்து விடுமானால் அதை விட பெரிய பாக்கியம் எதுவுமே இல்லை. இந்த ரமலானில் நாம் கற்றுக்கொண்ட பாடம் அதுதான். நாம் நினைத்தால் நிச்சயமாக நம்மால் முடியாதது இல்லை. அடுத்தடுத்த நாட்களிலேயும் அதை நாம் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.